ஒரு ஊர்ல ஒரு ராஜா ஒரு ராணி, ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க.
எப்படி இதுதான்
ஒரு நாள் ராணி ஒரு குளத்துக்கு குளிக்க போனாங்க. அந்த குளிக்க போன குளம் புதுசாக இருக்குது, இது வரைக்கும் அந்த குளத்தை பார்த்தே இல்லை. தண்ணி நல்லா இருக்குது, தினமும் அந்த குளத்துல குளித்தாங்க. அந்த குளத்தினுடைய சொந்தக்காரர் ஒரு முனிவர்.
துரோகம் என்ன பண்ணா வழி வந்து
அவர் தவம் செய்கிறதுக்காக அந்த குளத்தை உருவாக்கியிருக்கிறாரு. யாரும்மா நீ இந்த குளத்துல குளிச்ச அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு, சாபமாக கொடுத்தாரு.
என்ன
என்ன சாபம் கொடுத்தாரு? இந்த குளத்துல 1000 தாமரை இருக்குது, அதோடு ஒரு தாமரையாக நீ போ அப்படின்னு சாபம் கொடுத்தாரு.
திருஞான சம்பந்தர் திருவாரூர் எழுந்தார். அவர் எழுதின ஞான சாதிக்குன்னு ஒரு பாட்டு, ஒரு 15 பாட்டு.
சாபம் கொடுத்துட்டாரா? இப்போது அந்த ராணி என்ன சொல்லலாம், சாமி தெரியாமல் செஞ்சேன், தெரிஞ்சு செஞ்சால் தவறு, தெரியாமல் செஞ்சால் தப்பு, தப்புக்கு மன்னிப்பு உண்டு சாமி, அதனால் நீங்கள் சொல்கிற தண்டனை நான் ஏற்றுக்கிறேன்.
அது படிக்கிறதுக்கு படிக்கிறீங்களா? பேராசிரியர் படிக்கணும். பாட்டை படிச்சு முழுக்க திருவாரூர் மொழியில
இரவு மட்டும் என் கணவனோடு இருக்கிறேன், சாயங்காலம் 6 மணிக்கு நான் வீட்டுக்கு போயிடுறேன், காலையில் 6 மணிக்கு நான் திரும்ப வந்து பூவை மாறிடுறேன்.
இந்த மாதிரி எந்த நூல்களை படிக்கிறாங்கன்னு தெரியல. சரி, தமிழ்
ராஜா தினமும் ராத்திரி மனைவி பார்க்குறான், காலையில் இல்லை.
தமிழ் ஒரு சரியான நூல் திருமூலர் கொடுத்தார்.
ஒரு நாள் ராஜா தொடர்ந்து வந்து பார்க்குறான், இந்த மாதிரி 1000 பூ ஆயிடுறா.
திருமூலர் வந்து அவர் ஒரு தத்துவ அவர் எதை வேணாலும்
அந்த முனிவரை பார்த்து கேட்ட உடனே அந்த முனிவர் சொல்கிறாரு, அப்பா உன்னையும் பார்க்க பாவமாக இருக்குது, உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன்.
அவர் என்ன வந்து என்ன அவருடைய கிட்டத்தட்ட ஒரு திருமூலர் வந்து இந்த சமஸ்கிருதத்தை வந்து எப்படி பண்ணீங்கன்னா 10 நூல்கள் எடுத்துக்கணும்.
இங்கே 1001 தாமரை இருக்குது, அதில் உன் மனைவி எந்த தாமரைன்னு கரெக்டாக தொட்டு பார்த்து தொட்டுட்ட அப்படின்னா அது உண்மையிலே உன் மனைவியாக இருந்தால் வந்துடுவா. உனக்கு ஒரு முறை தான் வாய்ப்பு, 1 மணி நேரம் தான் டைமு.
சமஸ்கிருதத்தில் 10 நூல்களுடைய விஷயத்தை அவர் ஒரு நூல் கொடுத்தாரு.
அந்த ராஜா அந்த ராணியை எப்படி கண்டுபிடித்திருப்பான்?
அது எப்படி சாத்தியம்? ஒண்ணு.